வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி ஜூன் 26, 2025, வியாழக்கிழமை. மார்க்கெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பு. ஸோ நிஃப்டி 50 வந்து 1.25% அப்பு. இன்னும் மார்க்கெட் இன்னொரு 5-10 நிமிஷத்தில் க்ளோஸ் ஆகிடும். So around 300 plus points, 315 points up as of now. Small cap ஒரு 0.25% up, mid cap 0.55% up, எல்லாமே அப்பு. ஜெனரல் மேஜர் ரீசன் வந்து மிடில் ஈஸ்ட் கூலிங் தான். Iran Israel, Israel Iran war ceasefire தான் காரணம், மேஜர் ரீசனு. இன்னும் அமைதி நிலவுது. கடந்த ஒரு வாரம் 2 வாரமாக போய்கிட்டு இருந்த போர் வந்து இன்னும் நின்றுச்சு. ஒரு குட் திங் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ போரே வந்து 3 நாள் 5 நாளில் நின்றுது. எக்ஸப்ட் ஃபார் ரஷ்யா உக்ரைனை தவிர்த்து. அல்லது அந்த காலத்தில் ஈரான் ஈராக் வாரெல்லாம் நடந்துச்சு, அது பாட்டுக்கு 5 ஆண்டுகள் 7 ஆண்டுகள்னு போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியா பாகிஸ்தான் வாரம் நீங்கள் பார்த்துருக்கலாம், இன்னும் ஃபியூ டேஸ் தான். ஸோ இப்போ வாரே வந்து எல்லாம் மிசைல் பவரு. ஸோ ஃபியூ டேஸ்லேயே ஓவர் ஆயிடுது. That is again a good news. Number of lives சேதாரமும் கம்மியாக இருக்குது. That way that is good. So அதனால வந்து that is the major reason market வந்து ஏறுறதுக்கு காரணம். ப்ளஸ் யூஎஸ் வந்து ட்ரம்ப் நேட்டோ மீட்டிங்க்கு போனவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, நெக்ஸ்ட் வீக் நாங்கள் ஈரானோட டிஸ்கஷன் வச்சுருக்கோம், இன்னும் we are meeting அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. So that is again a positive move. Negotiating டேபிளுக்கு கொண்டு வர்றாங்க ஈரானை. And then dollar weakening, rupee strengthening ரெண்டும் சைமல்டேனியஸாக நடக்கும். ஸோ அதனால் வரத்து அதிகரிச்சிருக்கும், அதனால தான் ருப்பியும் ஸ்ட்ரென்தன் ஆகுது. ஸோ அந்த டாலர் வீக்கனிங்னாலையும் எமர்ஜிங் மார்க்கெட்ஸுக்கு பணம் நிறைய வரும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். So that is also started happening. Price reduction in crude oil, war முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுல ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் ரிடக்ஷன், ஸ்பெகுலேட்டிவ் ஆக்டிவிட்டீஸ் கம்மியாகும் க்ரூட் ஆயிலில். ஸோ that is அதுவும் இந்தியாவுக்கு லாபம் தான். அப்புறம் இந்த ஒரு 25,000, ஒரு 24,500, 25,000க்கு இடையிலேயே மார்க்கெட் போய்கிட்டு இருந்துச்சு நிஃப்டி 50. ஸோ பிரேக் அவுட் ஆகணும், பிரேக் அவுட் ஆகணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க டெக்னிக்கலி ஸ்பீக்கிங். ஸோ அந்த பிரேக் அவுட் ஆயிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னா then things will be more positive that way. Plus China, Japan அந்த மார்க்கெட்ஸ் எல்லாமே நேற்று நல்லா இருந்திருக்கு. So these are all the major reasons for up trend in market. இன்றைய அப்புக்கு அதுதான், these are all the reasons. War வரையில் மார்க்கெட் அடிபடுது, வார் சரியாகவும் மார்க்கெட் எழும்புது. Having said that, probably SIP investors should continue investing in SIP without stopping. Up or down doesn't should not bother them.
அது as we always say, Indian markets are bullish in the long term. So பண்ண வேண்டிய பணம் ஏராளமாக இருக்கிறது. ப்ராபப்ளி லாஸ்ட் 5 இயர் அளவுக்கு வருமானம் இல்லைன்னாலும் future 5 years it will be like inflation beating, FD beating, gold beating, real estate beating ரிட்டர்ன்ஸாக இருக்கும் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அப்படிங்கிறதுல எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கிறது. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.